போட்டு விடுங்க, போட்டு
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். அப்பாவி விவசாயிகளை பழி வாங்காதே, பழி வாங்காதே, தூண்டாதே, தூண்டாதே,
தூண்டாதே, தூண்டாதே,
தூண்டாதே, தூண்டாதே,
கண்டிக்கின்றோம். பொதுப்பணித்துறை நிர்வாகத்தை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். தூர்வாரு, தூர்வாரு, 18 கால்வாயை தூர்வாரு.
ஊழல் செய்ய திட்டமா?
ஒதுக்கப்பட்ட நிதியினை
ஒதுக்கப்பட்ட நிதியினை
12 கோடி ரூபாயை
12 கோடி ரூபாயை
ஊழல் செய்ய திட்டமா?
ஊழல் செய்ய திட்டமா?
ஊழல் செய்ய திட்டமா?
ஊழல் செய்ய திட்டமா?
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம்.
போராட தூண்டாதே,
போராட தூண்டாதே,
போராட தூண்டாதே, போராட தூண்டாதே,
போராட தூண்டாதே, போராட தூண்டாதே.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
பொதுப்பணித்துறை நிர்வாகமே ஏமாற்றாதே, ஏமாற்றாதே,
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே,
அடிக்காதே, அடிக்காதே,
அடிக்காதே, அடிக்காதே.
அப்பாவி விவசாயிகள் அடிக்காதே,
அப்பாவி அடிக்காதே,
அடிக்காதே, அடிக்காதே,
அடிக்காதே, அடிக்காதே.
பொதுப்பணித்துறையை அடிக்காதே, அப்பாவி விவசாயிகள்
அப்பாவி விவசாயிகளை
வயிற்று நீரை அடிக்காதே.
சொகுசு வாழ்க்கை, சொகுசு வாழ்க்கை.
அதிகாரிகளுக்கெல்லாம் சொகுசு வாழ்க்கை.
அதிகாரிகளுக்கெல்லாம் சொகுசு வாழ்க்கை.
வேலை செய், வேலை செய்,
வேலை செய், வேலை செய்.
பொதுப்பணித்துறை அதிகாரிகளே,
பொதுப்பணித்துறை அதிகாரிகளே,
வேலை செய், வேலை செய்,
வேலை செய், வேலை செய்.
வேலை செய்ய முடியாவிட்டால், வேலை செய்ய முடியாவிட்டால், ஓடி விடு, ஓடி விடு,
வேலை செய்ய முடியாவிட்டால், வேலை செய்ய முடியாவிட்டால், ஓடி விடு, ஓடி விடு,
ஓடி விடு, ஓடி விடு,
ஓடி விடு, ஓடி விடு.
அலுவலகத்தை விட்டு ஓடி விடு.
ஒதுக்கப்பட்ட நிதியினை
12 கோடி ரூபாயை
12 கோடி ரூபாயை
18 கால்வாயை சீரமைக்க, 18 கால்வாயை சீரமைக்க ஒதுக்கப்பட்ட நிதி யாரு?
12 கோடி ரூபாய்.
18ஆம் கால்வாய். அப்போ 18ஆம் கால்வாய் தண்ணீர் வந்து நம்ம முல்லைப்பெரியாறில் இருக்கக்கூடிய மற்ற கால்வாய் பாசனங்களை போலல்லாது இந்த 18ஆம் கால்வாய் தண்ணீர் என்பது நேரடியாக பாசனத்திற்கு பயன்படுகிறது என்பதை தாண்டி நிலத்தடி நீர்மட்டத்தை உயர்த்துவதற்காக அந்த கால்வாய் பயன்படுகிறது என்பதற்காக தான் அந்த கால்வாய் இந்த நாட்டுக்கு அர்ப்பணிக்கப்பட்டது. ஆனால் 12 கோடி ரூபாய் இந்த கால்வாயை மராமத்து செய்ய வேண்டும் என்று ஒதுக்கீடு செய்யப்பட்ட ஆண்டுகள் கடந்தும் இந்த பொதுப்பணித்துறை நிர்வாகம் என்ன செய்து பயங்கரமாக குரட்டை விட்டு தூங்கிக்கிட்டு. இவர்களுக்கு வேலையே விவசாயிகளை பாதுகாப்பது, நீர்நிலைகளை பாதுகாப்பது, இதுதான் இந்த பொதுப்பணித்துறைக்கு வேலை. அந்த வேலையை தாண்டி மற்ற எல்லா வேலையும் செய்யறாங்க. ஆனால் ஒரு நிலத்தடி நீர்மட்டத்திற்கு ஆதாரமாக இருக்கக்கூடிய இந்த 18ஆம் கால்வாயை தூர்வார மாட்டோம், அப்படித்தான் நாங்கள் மெத்தனமாக இருப்போம் என்று இவர்கள் சொல்வார்களானால் இந்த அலுவலகத்திற்கு இப்போ இந்த முற்றுகை ரோட்டில், அடுத்த முற்றுகை இந்த பொதுப்பணித்துறை அலுவலகத்தில் நடக்கும். வேலை செய்ய விட மாட்டோம், உள்ளிருப்பு போராட்டம் நடத்தி 18ஆம் கால்வாயில வேலையை செய்ய சொல்லுவோம். இதுதான் இன்னைக்கு இங்க நடக்கிற ஆர்ப்பாட்டத்தினுடைய முக்கியமான கருப்பொரு. இந்த 18ஆம் கால்வாய்க்கு ஒதுக்கப்பட்ட 12 கோடி நிதியை போர்க்கால அடிப்படையில் இவர்கள் என்ன செய்ய வேண்டும்? வேலை செய்வதற்கு தயாராக வேண்டும். நீ ஒரு ரூபா கூட அதில் என்ன செய்ய முடியாது, மாற்ற முடியாது, விட மாட்டோம் நாங்க. உன்னுடைய வேலையை கண்காணிப்போம் இனிமே. அதான் உண்மை. இத்தனை ஆண்டுகள் நிதி ஒதுக்கப்பட்ட ஆண்டுகளாகியும் இந்த நிதியை செலவழிக்க நீ தயாராக இல்லை என்று சொன்னால் உன்னுடைய நோக்கம் என்ன? டெண்டரே விடல, ஆனா வேலை நடக்குன்னு பத்திரிகையில செய்தி கொடுக்குறாங்க. டெண்டரே விடல இன்னும் 12 கோடிக்கு. கேட்டா அடுத்த மாசம் தண்ணி திறக்கும் போது அப்படியே நாங்க வேலையை பார்ப்போம் அப்படிங்கிறாங்க. அப்ப இவர்கள் எதற்கு இந்த பொதுப்பணித்துறைக்கு அதிகாரிகளாக வர வேண்டும் என்கிற கேள்வி இருக்கிறது. அதனால் போர்க்கால அடிப்படையிலே 18ஆம் கால்வாயிலே மராமத்து பணிகளை வேலையை தொடங்கணும். அந்த நிதியை முழுமையாக பயன்படுத்தணும். அந்த நிதியை முழுமையாக பயன்படுத்துவதற்கு இந்த பொதுப்பணித்துறை நிர்வாகம் தயாரில்லை என்று சொன்னால் இந்த தேனி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதியில் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட ஒரு 1.5 லட்சம் விவசாயிகளை திரட்டி என்ன செய்வோம்? மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு நீதி கேட்போம். இங்க வேலை செய்ய முடியாது யாரும். அடுத்த கட்டத்தை நோக்கி நாங்கள் நகர்வோம். அதான் உண்மை. இன்னைக்கு ஒரு சின்ன கூட்டத்தை கூட்டியிருக்கோம், இதை 10,000 எங்களை மாத்திராதீங்க. அதான் நாங்கள் இந்த பொதுப்பணித்துறை அதிகாரிகளுக்கு கொடுக்க வேண்டுகோள். அரசு ஒரு நோக்கத்தோடு நிதி ஒதுக்கும், ஏன் இவங்க வேலை செய்யல அப்படிங்கிறத எங்களுடைய கேள்வி.